இன்றைய தினம் சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா அருணின் அம்மா வந்து சீதா வீட்டிற்கு வந்த நடந்த எல்லா விஷயத்தையுமே அருண் சொன்னான். சீதா ரொம்பவே நல்ல பொண்ணு, அவளை மாதிரி ஒரு பொண்ணு எனக்கு மருமகளாக வர நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு சொல்கிறார். மேலும் நான் வீட்டை வந்து பேசணும் என்று நினைச்சா அதுக்குள்ளே என்னவோ எல்லாம் நடந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறார். இதனை அடுத்து அருண்ன்ற அம்மா வந்து மீனாவை பார்த்து முத்து உங்களோட புருஷனா என்று கேட்கிறார். அதற்கு மீனா ஆமா அவர் என்ற புருஷன் தான் என்று சொல்கிறார். பிறகு முத்துவால தான் எல்லா பிரச்சனையும் வந்ததுன்னு சொல்கிறார் அருண்ட அம்மா. மேலும் நீங்க யாரும் அருணை பற்றி தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்கிறார். அதை தொடர்ந்து சீதா என்ற மருமகளாக வந்தால் அதை விட சந்தோஷம் வேற எதுவுமே இல்லைன்னு அருண்ன்ற அம்மா வந்து சொல்கிறார். பிறகு மீனாட அம்மா சீதாவுக்கு ஒரு நல்லது நடக்கணும்னு நினைக்கிற முதல் ஆளு முத்து தான், ஆனா அவருக்கு அருணை பிடிக்கல, அதுதான் கொஞ்சம் யோசனையா இருக்குன்னு சொல்கிறார். மேலும் முத்துவுக்கு பிடிக்காத எதையும் நாங்கள் செய்ய மாட்டோம், கல்யாணம் பற்றி கதைக்கிறது என்றால் இங்க வர வேண்டாம் என்று சொல்கிறார். இதனை தொடர்ந்து அருண் யாரு தடுத்தாலும் சீதா தான் எனக்கு பொண்டாட்டி, அவள் தான் உனக்கு வந்து மருமகள் என்று அம்மாவுக்கு வந்து ஆறுதலாக சொல்கிறார் அருண். அதனை அடுத்து சீதா முத்துவை பார்த்து அருண் ரொம்பவே நல்லவர், அவருக்கு கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு சொல்கிறார். இதை கேட்ட முத்து ரொம்பவே கோவப்படுகிறார். மேலும் அருண் நல்லவன் இல்லை, அவனை கல்யாணம் பண்ண வேணான்னு சொல்கிறார். பிறகு அருண் மீனா கிட்ட சீதாவை கல்யாணம் பண்ணி வைக்க சொல்லி சொல்கிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுதுன்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.